السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. وصلى الله على وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: أفضل أيام الدنيا أيام العشر، أو كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நலவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை கபூல் செய்தல்வானாக. வாழும் காலமெல்லாம் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, நாட்டினுடைய பாராளுமன்ற தேர்தலினுடைய ரிசல்ட் வந்து ஒன்றிரண்டு நாட்கள் ஆகியிருக்கக்கூடிய நிலையிலே அதனுடைய முடிவுகள் ஒரு விசித்திரமாகவும் வித்தியாசமாகவும் இருப்பதை பார்க்கிறோம். அதை சிலருக்கு துப்பவும் முடியவில்லை, விழுங்கவும் முடியவில்லை. தங்களுடைய முழுமையான ஆதிக்க சக்தி, பொருளாதார சக்தி, ஒட்டுமொத்த மீடியாக்களுடைய ஆதரவு இருந்தும் கூட அவர்களுடைய இலக்கை அடைய முடியாத நிலையை பார்க்கிறோம். பொதுவாக சுதந்திர இந்தியாவினுடைய அநேகமாக இது முதல் தடவையாக இருக்கும். யார் தேர்தலிலே ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு தொகுதிகளை பெறாத நிலையிலும் வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருப்பதையும், யார் ஆட்சி அமைப்பதற்கான நிலையை தட்டு தடுமாறி அங்குமிங்குமாக ஆதரவை வாங்கி அதற்கு தகுதியை பெற்றுக் கொண்டார்களோ அவர்களுடைய முகத்தில் ஈ ஆடாத நிலையையும் பார்க்கிறோம். அநேகமாக இது சுதந்திர இந்தியாவிலே முதல் நிலையாக ஆரம்பமாக இருக்கலாம். இதற்கு முன்பாகவும் கூட்டணி ஆட்சி இந்த நாட்டிலே நடைபெற்றிருக்கிறது. பத்தாண்டுகளுக்கு பிறகு மீண்டும் கூட்டணி ஆட்சி அமைய இருக்கிறது. ஆனால் இதற்கு முன்பாக நடந்த கூட்டணி ஆட்சிகள், அதற்கு பொறுப்பேற்றவர்கள், அதற்கு தலைமை ஏற்றவர்கள் எல்லாம் அதை விரும்பி அவர்களாக விரும்பி எடுத்துக்கொண்டார்கள். ஆனால் இன்று நடப்பது அவர்களுடைய விருப்பத்திற்கு மாறாக. தங்களை மன்னர்களாக காட்டிக்கொண்டு தங்களை பெரிய சர்வாதிகாரத்தன்மையோடு அவர்களுடைய பேசிய பேச்சுக்கள், அவர்களுடைய பிரச்சாரங்கள், அவர்கள் குதித்த குதி வானத்திற்கும் பூமிக்கும் மத்தியிலே எப்படியான ஒரு நிலை, என்னவெல்லாம் பேசினார்கள், எப்படியெல்லாம் பேசினார்கள், எப்படிப்பட்ட ஒரு வெறுப்புணர்வை நாடு முழுக்க பரப்பினார்கள், தங்களால் இயன்ற அளவுக்கு பரப்பினார்கள், நாடு முழுக்க வெறுப்புணர்வை பரப்பினார்கள். ஆனால் இந்த தேசத்தினுடைய மக்கள் நிரூபித்தார்கள், இந்த பூமி வெறுப்புக்கான பூமி அல்ல, அன்பினுடைய கடையை யார் திறக்கிறார்களோ அவர்களுக்கான பூமி என்பதை நிரூபித்தது, நிரூபித்து இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நிலையைத்தான் பார்க்கிறோம். எல்லா விதமான சக்தியில் இருந்தும் முழுமையான அளவிலே வெறுப்புணர்வு பிரச்சாரம் நமக்கெல்லாம் தெரியும். இது ஒவ்வொன்றையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தெற்கிலிருந்து வடக்கு வரையிலும் எப்படியான பிரச்சாரம் நடைபெற்றது. அதற்கு இதற்கு பிறகு தாங்கள் தான் நிரந்தரமாக இந்த நாட்டுக்கு சொந்தக்காரர்களை போன்று, ஒட்டுமொத்த தேசப்பற்றுக்கும் தாங்கள் தான் சொந்தக்காரர்கள் போன்று, இந்த நாட்டை ஆட்சி செய்வதற்கு வேறு யாரும் தகுதி இல்லை என்கிற அளவுக்கு நாங்கள் தான் இந்த நாட்டினுடைய அரசாளும் மன்னர் பதவியை பெற்றுக்கொள்ளுகிற போகிறோம் என்கிற ஒரு நிலையிலே அவர்களுடைய பேச்சுக்கள் எல்லாம் அமைந்திருந்தது. பல சமயங்களில் ஒரு பெரிய வேதனையை கூட கொடுத்தது. ஹைதராபாத்திலே அசதுத்தீன் ஓவைசிக்கு எதிராக நின்ற ஒரு பெண் வேட்பாளர் மசூதியை நோக்கி அம்பு எறிகிறார். மசூதியை நோக்கி. அதற்கு பிறகு கேட்டதற்கு அப்படி ஒரு காட்சி வெளியானது. மஸ்ஜிதை நோக்கி அம்பு எறிகிற ஒரு காட்சி வெளியானது. அதை அவர்களிடத்தில் விளக்கம் கேட்ட போது, நான் இங்கே மஸ்ஜிதை நோக்கி எறிந்தேன், ஒரு கட்டிடத்தை நோக்கித்தானே எறிந்தேன் என்று சொன்னாராம். அப்படிப்பட்டவர்கள் தேர்தல் நடந்து கொண்டிருக்கும் பொழுது கூட ஹைதராபாத்திலே அந்த வேட்பாளர் புர்கா அணிந்து சென்ற பெண்களை முகத்தினுடைய திரையை விலக்கி ஆதாரத்தை எடுத்து சரிபார்த்த வீடியோ கூட வைரலானது. ஆனால் இன்று தோற்று போனார். அவர்களால் வெற்றி பெற முடியவில்லை. பெண்களுடைய புர்காவை கலட்டி முகத்தை சரி செய்ய, ஆதாரை சரி செய்கிறோம் என்கிற அளவுக்கு முஸ்லிம்களை ஒரு வெறுப்புணர்வோடு பார்த்து பகிரங்கமாக பொது இடங்களில் கூட அவர்களை வெறுப்புணர்வை வெளிப்படுத்தினார்கள். ஆனால் இந்த மீடியாக்கள் எந்த அளவுக்கு அதை விமர்சனம் செய்ய வேண்டுமோ அந்த அளவுக்கு விமர்சனம் செய்யவில்லை. ஆனால் இன்று தோற்று போனார்கள்.
வேளாண்மை விவசாயிகள் போராட்டம் நடத்தினார்கள். உத்தரப்பிரதேசத்திலே காரை ஏற்றி கொன்றார்கள். நான்கு பேர்களை வேண்டுமென்றே கார் ஏற்றி கொல்லப்பட்டதாக அந்த சமயத்திலே பிரபலியமாக பேசப்பட்டது. யார் காரை ஏற்றினார்களோ அவர்களுக்கும் சீட்டு கொடுத்தார்கள். தேர்தலில் தோற்று போனார்கள். இப்படி நிறைய செய்திகளை பார்க்கலாம். தங்களுடைய அடாவடித்தனத்தின் காரணமாக மக்களுக்கு நன்றாகவே தெரிந்திருக்கிறது இவர்களுடைய செயல்பாடுகள் பல இடங்களில் இவர்களுடைய நம்பிக்கைக்கும் இவர்களுடைய எதிர்பார்ப்புக்கும் எதிராக பல தோல்விகளை பெற்றிருக்கிறார்கள். எந்த ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களிலும் கூட ஒரு பெரிய பலத்த அடியை வாங்கியிருக்கிறார்கள். அப்படியானால் இவர்களுடைய இந்த ஒரு போக்கு மட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. அவர்கள்தான் மீண்டும் ஆட்சிக்கு வருகிறார்கள் என்பது நாம் அறிந்த விஷயம், அது வேறு. ஆனால் அவர்களுடைய இந்த போக்கு மட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். தேர்தலுக்கு முன்னால் எப்படியெல்லாம் பேசினார்களோ தேர்தலுடைய முடிவு வர வர அவர்களுடைய முகம் மாறி போனது, அவர்களுடைய நிலைமை மாறி போனது. பல பேருடைய கை பேரத்திலே கையேந்த வேண்டிய நிலை, ஆதரவு கேட்க வேண்டிய நிலை. ஆனால் அதற்கு முன்பாக எப்படி பேசினார்கள்? அப் கி பார் சார் சௌ பார். தேசம் முழுக்க ஒலித்த கோஷம் இது, அப் கி பார் சார் சௌ பார். இந்த தடவை நானூறை கடக்க வேண்டும், இந்த தடவை நானூறை கடக்க வேண்டும். தமிழகத்திலும் கூட பல தடவை பிரதமர் வந்தார். அப்பொழுதும் இதே கோஷம், அப்கி பார் சார் சௌ பார். அங்க இருந்தவங்கெல்லாம் கோஷம் போடும் பொழுது ஹிந்தி தெரியாது, அப்கி பார் சார்சோ பார்னு சொன்னாங்கன்னு மீடியாக்கள்ல வந்துச்சு. சாக்லேட்டு சார்சோ பார் ஹிந்தியில சொல்ல தெரியாம அப்கி பார் சார்சோ பார் என்று வீடியோ வந்தது. அவர்களுடைய சத்தம், குரல் ஒலித்தது. அதை ஹிந்தியிலே சொல்லவும் தெரியவில்லை. இந்த தடவை நானூறை கடந்து விடுவோம் என்கிற கோஷம் எல்லா இடத்திலும் ஒலித்தது. சொல்ல போனால் அயோத்தியாவினுடைய பைசாபாத் தொகுதியினுடைய வேட்பாளர் இதை தெளிவாகவே சொன்னார், நானூறை கடக்க வேண்டும், இல்லை என்றால் எங்களால் ஒரு சட்டத்தை கொண்டு வர முடியாது. அரசியல் சாசனத்தை மாற்றுவதற்கும் அவர்களால் வேண்டிய செய்திகளை, அதாவது சட்டங்களை கொண்டு வருவதற்கும் தான் இந்த நானூறை கடக்க வேண்டும் என்ற கோஷம். அந்த கோஷம் என்னவானது? நானூறு எங்கே இருநூற்றி நாற்பதோடு மட்டுப்படுத்தப்பட்டார்கள். மக்கள் அதை விரும்பவில்லை. இது உண்மையான ஒரு ஜனநாயகம். இந்த பூமியினுடைய ஆழத்தில் அழுத்தமாக பதிந்திருக்கிறது ஜனநாயக உணர்வு. இந்த தேசத்தினுடைய ஆழத்தில் பதிந்திருக்கிறது அன்பினுடைய உணர்வு. இந்த தேசத்தினுடைய ஆழத்தில் பதிந்து போயிருக்கிறது ஒற்றுமையினுடைய உணர்வு. இந்த தேசத்தில் வந்து பிரிவினைவாதத்தையும் வெறுப்புணர்வையும் யாராவது நிர்பந்தமாக திணிக்க நினைத்தால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்றுதான் இந்த மக்கள் தீர்ப்பளித்திருக்கிறார்கள். நாட்டிலே எதிர்கட்சி இருக்கக்கூடாது என்று நினைத்தார்கள். காங்கிரஸ் இல்லாத இந்தியா என்று சொன்னார்.
உருவாக்க வேண்டும் என்பதற்காக அப்படியே அதை மட்டுப்படுத்த நினைத்தார்கள். நாங்கள் எந்த அரசியல் கட்சிக்கும் சாதகமாக இங்கே பேச வரவில்லை. யதார்த்தத்தை அவர்கள் பேசிய யதார்த்தத்தை சொல்கிறது என்று காங்கிரஸ் தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஒன்று நூறு தொகுதியை கைப்பற்றியிருக்கிறது. முன்பை விட முன்னேறி இருக்கிறது. யாரை ஒழித்து கட்ட வேண்டும் என்று நினைத்தார்களோ எதிரிகள் இருக்கக்கூடாது என்பதற்காக அவர்களை சிறையில் அடைத்தார்கள். என்னவெல்லாம் செய்தார்கள். ஆனால் எதிர்கட்சிகளை ஒன்றுமில்லாமல் ஆக்க வேண்டும், முழுமையாக நானூறை நாங்கள் கடக்க வேண்டும், நாடாளுமன்றத்தில் நாங்கள் நினைத்ததை செய்ய வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருந்தவர்கள் மேற்கு வங்கத்தில் போய் பேசினார்கள். குண்டர்களை தலைகீழாக தொங்க விடுவோம் என்று சொன்னார்கள். தொங்க விட்டு விட்டார்கள். அவர்களை பெரும் தோல்வியை சந்தித்தார்கள் அந்த மாநிலத்திலும். பேச்சுக்கள் மிக மோச, அதாவது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு ஒரு சமுதாயத்தை, ஒரு இனத்தை, ஒரு மதத்தை எந்த அளவுக்கு கேவலப்படுத்த வேண்டுமோ, எந்த அளவுக்கு வெறுப்புணர்வை கற்க வேண்டுமோ அந்த அளவுக்கு வெறுப்புணர்வோடு பிரச்சாரம் நடந்தது. ஆனால் இன்று அவர்களுடைய இந்த தேர்தலுடைய முடிவு பல இடங்களில் அவர்கள் நினைத்த மாதிரி நடக்கவில்லை. பதிமூன்று மத்திய அமைச்சர்கள் தோல்வி அடைந்திருக்கிறார்கள். பதிமூன்று மத்திய அமைச்சர்கள் தோல்வி தோல்வி அடைந்திருக்கிறார்கள். எந்த ராமர் கோவிலை வைத்து நாடு முழுக்க பிரச்சாரம் செய்தார்கள் அந்த பைசாபாத்திலேயே தோல்வி அடைந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலையைத்தான் பார்க்கிறோம். இதிலிருந்து நாம் விளங்குவது, இந்த தேர்தல் ஒரு விசித்திரமான ஒரு முடிவை கொடுத்திருக்கிறது. நாட்டு மக்கள் ஒரு விசித்திரமான முடிவை கொடுத்திருக்கிறார்கள். யாருக்கும் நிரந்தரம் இல்லை என்பதை இந்த தேர்தல் உணர்த்தி காட்டியிருக்கிறது. வெற்றி பெற்றவர்கள் எல்லாம் நிரந்தரமாக நாங்கள் வெற்றியாளர்களாகவே இருப்போம் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு தெரியக்கூடாது, ஆணவத்தோடு அலையக்கூடாது, அடாவடித்தனமாக பேசிக்கொண்டு தெரியக்கூடாது, யாரையும் அற்பமாக கேவலமாக பார்க்கக்கூடாது. ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்கிற திட்டத்தை போட்டுக்கொண்டு அதற்கான நடவடிக்கைகள் ஈடுபடக்கூடாது என்பதைத்தான் இந்த தேர்தல் முடிவுகள் காட்டுகிறது. யாருக்கும் நிரந்தரம் இல்லை. யார் இவருடைய நிலை எப்படி வேண்டுமானாலும் மாறலாம், எப்படிப்பட்ட சூழலிலும் எப்படியும் மாறலாம். பல பேர் ஜெயிலுக்கு சென்றார்கள். ஜெயிலுக்கு சென்றவர்கள் தான் என்று ஆட்சியினுடைய நிலையை நிர்ணயிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் நினைத்தால் ஆட்சி அமைக்க முடியாமல் போகலாம் என்கிற நிலைக்கு இந்த நாடாளுமன்றத்தினுடைய தேர்தல் தள்ளி இருக்கிறது. அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுவான், குல் நபியே சொல்லுங்கள், அல்லாஹும்ம மாலிக்கல் முல்க், யா அல்லாஹ் நீதான் எல்லா அதிகாரத்திற்கும் சொந்தக்காரன். குல் அல்லாஹும்ம மாலிக்கல் முல்க், எல்லா அதிகாரத்திற்கும் சொந்தக்காரன் நீ. உலகத்திலே யாரெல்லாம் அதிகாரத்தை வைத்திருக்கிறார்களோ அவர்களின் மீதும் நீ அதிகாரம் பெற்றவன். யாரெல்லாம் தங்களை ஒரு பெரிய சர்வாதிகாரியாக நடத்தி கொண்டிருக்கிறார்களோ அவர்களையும் அடக்கி வைத்திருப்பவன் நீ. குல் அல்லாஹும்ம மாலிக்கல் முல்க் தூத்தில் முல்க மன் தஷா வதன்சிஉல் முல்க மிம்மன் தஷா. நீ நாடியவர்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கிறாய். இது அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் உள்ள விஷயம். யார் ஆட்சியை பதவி ஏற்கிறார்கள், இது அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் உள்ளது. நீ நாடியவர்களுக்கு ஆட்சியை கொடுக்கிறாய், நாடியவர்களுக்கு ஆட்சியை பறிக்கிறாய்.
வதன்சிஉல் முல்க மிம்மன் தஷா வதுஇஸ்ஸு மன் தஷா வதுதில்லு மன் தஷா. நீ நாடியவர்களை கேவலப்படுத்துகிறாய், நீ நாடியவர்களை கண்ணியப்படுத்துகிறாய். நீ நாடியவர்களுக்கு பதவியை கொடுத்தும் கேவலப்படுத்துகிறாய், நீ நாடியவர்களுக்கு பதவியை எடுத்தும் கண்ணியப்படுத்துகிறாய். நீ நாடியவர்களுக்கு ஆட்சியை கொடுத்தும் கேவலப்படுத்துகிறாய், நீ நாடியவர்களுக்கு ஆட்சியை எடுத்தும் கண்ணியப்படுத்துகிறாய். சிலருக்கு செல்வத்தை கொடுத்து அல்லாஹ் கண்ணியப்படுத்துகிறான், சிலருக்கு செல்வத்தை எடுத்து அல்லாஹ் கண்ணியப்படுத்துகிறான், சிலருக்கு அல்லாஹ் செல்வத்தை கொடுத்தும் கேவலப்படுத்துகிறான். இதுவெல்லாம் அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் உள்ளது, யாருடைய திறமையிலும் இல்லை, யாருடைய திறமையிலும் இல்லை. அல்லாஹ்வுடைய நாட்டம். யாருக்கும் எதுவும் நிரந்தரம் கிடையாது. எப்படிப்பட்ட சூழலும் எப்படியும் மாறும். இன்று தோற்றவர்கள் நாளைக்கு ஜெயிப்பார்கள், இன்று ஜெயிப்பவர்கள் நாளைக்கு தோற்பார்கள். யாருக்கும் நிரந்தரமாக அதிகாரம் இங்கு எழுதி வைக்கப்படவில்லை என்பதைத்தான் மாறி மாறி தேர்தலுடைய முடிவுகள் வந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இந்த தேர்தலிலே பல தொகுதிகளில் சில விசித்திரமான, அதாவது கம்யூனிச கொள்கை இந்த உலகத்தையே ஆண்ட கொள்கை. சோவியத் யூனியன் செங்கொடி உலகம் முழுக்க பறந்த காலம் உண்டு. இன்று அது ரஷ்யாவாக சுருங்கி போனது. கம்யூனிஸ்ட கொள்கை உலகத்திலேயே கோலோச்சி கொண்டிருந்தது. ஆனால் இன்றைய நிலையை பாருங்கள், இந்தியாவிலே கம்யூனிஸ்ட் வெறும் எட்டு இடத்தில் தான் ஜெயித்திருக்கிறது ஒட்டுமொத்த இந்தியாவில். அதுல நாலு நாலு இடம் தமிழ்நாட்டில், மீதி நாலு மற்ற பகுதிகளில். அல்லாஹுடைய நாட்கள் எப்படி எப்படிப்பட்டவர்களோ எப்படியோ இருந்தார்கள் தங்களுடைய கொள்கை அளவிலே. ஆனால் பல சமயங்களில் எழுச்சி கண்டவர்கள் வீழ்ச்சி கண்டு போனார்கள். ஜம்மு காஷ்மீரிலே முன்னாள் முதல்வர் உமர் அப்துல்லா பாராமுல்லா தொகுதியிலே போட்டியிடுகிறார். முன்னாள் முதல்வர், அவருக்கு எவ்வளவு பெரிய மதிப்பும் மரியாதையும் இருக்கும், எவ்வளவு பெரிய செல்வம் இருக்கும். ஆனால் அவர் தோற்று போனார். பாரமுல்லாவில் போட்டியிட்டு முன்னாள் முதல்வர் உமர் அப்துல்லா தோற்று போகிறார். யாரிடத்திலே தோற்று போனார் தெரியுமா? ஒரு சுயேட்சை வேட்பாளர். ஒரு சுயேட்சை வேட்பாளரிடத்திலே தோற்று போகிறார். ஒரு இன்ஜினியர், ரஷீத் என்கிற ஒரு இன்ஜினியர். அவர் சுயேட்சை வேட்பாளர் என்பது மட்டுமல்ல, அவர் ஐந்தாண்டு காலமாக ஜெயிலில் இருக்கிறார். பிரச்சாரத்திற்காக வெளியே ஒரு நாள் கூட, ஒரு நிம ஒரு நிமிடம் கூட வெளியே வரவில்லை. ஐந்தாண்டு காலமாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து இன்று வரையிலும் அவர் ஜெயிலில் இருக்கிறார். உபா சட்டத்தின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். தீவிரவாதத்திற்கு நிதியுதவி கொடுத்ததாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. அவர் ஜெயிலில் இருக்கிறார். அவர் சுயேட்சையாக இந்த தேர்தலில் போட்டியிடுகிறார். எதிர்த்து போட்டியிட்டவர் உமர் அப்துல்லா, முன்னாள் முதல்வர். ஜெயித்தவர் யார்? ஜெயிலில் இருந்தவர் தான் ஜெயித்தார். உமர் அப்துல்லா தோற்று போனார். அவருக்கு அவர் வந்து பிரச்சாரம் செய்யவில்லை, அவருடைய இரண்டு மகன்கள் தான் பிரச்சாரம் செய்தார்கள். அவர் மகன் சொன்னாரு, நான் ஒண்ணுமே செலவு செய்யல, என்னுடைய வாகனத்திற்கு இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டேன், அவ்வளவுதான். நான் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் செலவு செய்து ஜெயிலில் இருந்து கொண்டு ரெண்டு லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் விசாய வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார் இன்ஜினியர் ரஷீத்.
அப்படியானால் மக்களுடைய மனோநிலை என்ன? முடிவு யாருக்கு சாதகமாக, யாருக்கு பாதகமாக? ஒரு பெரும் பெரும் தலைகள் எல்லாம் வீழ்ந்து போனது. சாதாரணமானவர்களும் குற்றம் சாட்டப்பட்டவர்களும் சிறையில் இருப்பவர்களும் ஜெயிக்கிறார்கள். இது இந்த உலகத்தினுடைய யதார்த்தம். இங்கே நாம் நியாயத்தையோ சரியானதையோ முறையானதையோ எதிர்பார்க்க முடியாது. யாருக்கும் அதிகாரம் கிடைக்கலாம், நல்லவர்களுக்கும் கிடைக்கலாம், கெட்டவர்களுக்கும் கிடைக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு நிலையைத்தான் இந்த தேர்தலில் பார்க்கிறோம். எனவே அதிகாரம் ஆட்சி என்பது அல்லாஹுடைய கையிலே. அதை யாருக்கு நாடுகிறான் அவர்களுக்கு கொடுக்கிறான். இதன் மூலமாக இந்த நாட்டிற்கு ஒரு நல்ல வழி பிறக்க வாய்ப்பு இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ஏனென்றால் இப்பொழுது அமையக்கூடிய இந்த கூட்டணி ஆட்சியின் மூலமாக எல்லா மக்களுக்குமான எல்லாரையும் அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு நிலை உருவாகக்கூடும். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட ஒரு நிலையை உருவாக்கி கொடுக்க வேண்டும். மீண்டும் மீண்டும் நாம் எப்பொழுதும் துவா செய்து கொண்டிருக்க வேண்டும். இந்த நாட்டினுடைய எல்லா மக்களுக்கும் சமத்துவப்படுத்தக்கூடிய, பிரதிநிதிப்படுத்தக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆட்சியை ஆட்சியாளர்கள் வழங்க வேண்டும். யாரின் மீதும் வெறுப்பை கற்கக்கூடாது, எல்லோரையும் சமமாக பார்க்க வேண்டும், எல்லோரும் சேர்ந்து நாட்டினுடைய வளர்ச்சிக்காக பாடுபட வேண்டும் என்கிற சிந்தனையை நம்முடைய மனதில் வைத்துக் கொண்டு அல்லாஹ்விடத்திலே துவா செய்து கொண்டிருக்க வேண்டும். அல்லாஹ் அதற்கு தௌஃபீக் செய்தல்வானாக. அதே போன்று கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்று மாலை துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை பார்க்கப்பட வேண்டும். பிறை தென்படுமையானால் நாளையிலிருந்து துல்ஹஜ்ஜினுடைய முதல் நாள் ஆரம்பமாகிறது. துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்தை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அஃதலு ஐயாமி துன்யா ஐயாமுல் அஷ்ர். உலகத்திலேயே ஆக சிறந்த நாட்கள் துல்ஹிஜ்ஜாவுடைய பத்து நாட்கள். உலகத்திலேயே ஆக சிறந்த நாட்கள் துல்ஹிஜ்ஜாவுடைய பத்து நாட்கள். அதை விட வேறு சிறந்த நாட்களை நீங்கள் தேட முடியாது. பத்து நாட்கள் உலகத்தின் ஆக சிறந்த நாட்கள். அந்த நாட்களில் தான் ஹஜ்ஜினுடைய அமல் நடைபெறுகிறது. அந்த நாட்களில் தான் குர்பானி கொடுக்கப்படுகிறது. அந்த நாட்களில் தான் ஹாஜிகள் அரஃபாவில் இருக்கிறார்கள். எந்த அரஃபா இல்லை என்றால் ஹஜ்ஜே இல்லை என்றார்களோ அந்த நாளில் தான் அரஃபாவுடைய அமல் வருகிறது. அந்த நாளில் தான் இந்த மார்க்கம் பூர்ணமாக்கப்பட்டது, நிறைவு செய்யப்பட்டது. அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா என்கிற வசனம் அரஃபாவுடைய நாளில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி வைக்கப்பட்டது. இந்த தீனை இன்று நான் நிறைவாக்கி விட்டேன், இனிமேல் இந்த குறையும் இந்த தீனுக்கு நேராது, எந்த குறையும் இல்லாத தீனுல் இஸ்லாத்தை நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன், நிறைவு செய்யப்பட்ட மார்க்கம் என்று அறிவிக்கப்பட்ட பிரகடனப்படுத்தப்பட்ட நாளும் இந்த துல்ஹஜ்ஜினுடைய மாதத்தில் தான் இருக்கிறது. எனவேதான் யூதர்கள் வந்து சொன்னார்கள், ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே, உங்களிடத்திலே இப்படி ஒரு வசனம் இறங்கி இருக்கிறது, அந்த நாள் அந்த வசனம் எங்களுக்கு இறங்கி இருந்தால் அந்த நாளையே பெருநாளாக கொண்டாடுவோம் என்று சொன்னார்கள். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு பதில் சொன்னாங்க, அது இறங்கியதே சிறந்த நாளில் தான் இறங்கி இருக்கிறது. அந்த நாளை நாங்கள் புதிதாக பெருநாளாக கொண்டாட வேண்டிய தேவையில்லை. அது அரஃபாவுடைய நாளில் இறங்கியது, அது வெள்ளிக்கிழமையில் இறங்கியது, அது இறங்கிய நாளே சிறந்த நாள் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட சிறந்த நாட்களை கொண்ட நாட்கள் துல்ஹஜ்ஜினுடைய பத்து நாட்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அந்த நாட்களில் செய்யக்கூடிய அமல்களுக்கு ஈடு இணை கிடையாது. அது மாதிரி நன்மைக்குள்ள எந்த நாட்களிலும் அந்த சவாபு கிடைக்காது. இந்த நாட்களில் செய்யப்படக்கூடிய அமல்களை போன்று அதற்கு கிடைக்கக்கூடிய சவாபை போன்று எந்த நாளிலும் கிடைக்காது என்று சொல்வார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஜிஹாது சஹாபாக்கள் கேட்டாங்க, ஜிஹாது செஞ்சாலுமா? மற்ற காலத்துல ஜிஹாதுக்கு போறோம், அதுல அல்லாஹ் எவ்வளவு நன்மையை கொடுக்கிறான், அந்த நன்மையை போன்றாங்க கேட்டாங்க. ஆம், அந் மற்ற நாளில் ஜிஹாது செய்வதை விட இந்த நாளில் செய்யக்கூடிய அமல் சிறந்தது. ஆனால் யார் ஜிஹாதுக்கு சென்று தன்னுடைய உடலையும் பொருளையும் செலவு செய்து ஷஹீதாகி விடுகிறாரோ அவர் ஆகச் சிறந்தவர் என்று பதில் கொடுத்தார்கள். எனவே இந்த நாட்கள் மிகச் சிறந்தவை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபஅக்ஸிரு ஃபீஹின்ன தஹ்லீல் வத்தஹ்மீத் வத்தக்பீர். இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய பத்து நாட்களிலே நீங்கள் அதிகம் அதிகம் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று ஓதுங்கள், சுப்ஹானல்லாஹ் என்று ஓதுங்கள், அல்ஹம்துலில்லாஹ் என்று ஓதுங்கள், அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் சொல்லுங்கள். இதுவெல்லாம் இந்த பத்து நாட்களில் செய்ய வேண்டிய அமல்கள். நிறைவாக தொழுங்கள், ஜமாஅத்தோடு அமல்களை ஐந்து நேர தொழுகை ஜமாஅத்தோடு தொழக்கூடிய முயற்சி செய்யுங்கள். இந்த நாட்களில் செய்யக்கூடிய ஒவ்வொரு சாதாரண அமலுக்கும் மற்ற காலங்களில் செய்யக்கூடிய அமல்களை விடவெல்லாம் சிறப்பு கிடைக்கும் கண்டிப்பாக. இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாக்குறுதி. அதே போன்று நாம் குர்பானிக்காக நியத்து வைத்திருப்போமேயானால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இதா ரஅய்தும் ஹிலால துல்ஹிஜ்ஜா வ அராத அஹதுக்கும் ஐ யுதஹிய ஃபல் யும்சிக் அன் ஷஅரிஹி வ அத்ஃபாரிஹி. யாராவது ஒருவர் நீங்கள் உதஹியாவுடைய எண்ணம் இருந்தால், குர்பானி கொடுக்க நாடி இருந்தால், துல்ஹஜ்ஜினுடைய பிறையை நீங்கள் எப்போது பார்ப்பீர்களோ அப்பொழுதிலிருந்து நீங்கள் முகம், அதாவது முடி நகம் எடுப்பதை விட்டு விடுங்கள், தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்பார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்ஷா அல்லாஹ் இன்று மாலை பிறை தென்படுவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. அப்படி ஒரு கால் பிறை பார்த்து இன்று மாலை அறிவிக்கப்படுமேயானால் இன்ஷா அல்லாஹ் நாளையிலிருந்து துல்ஹஜ்ஜினுடைய முதல் நாள் ஆரம்பமாகும். சிறப்புக்குரிய உலகத்திலேயே ஆக சிறப்புக்குரிய நாட்கள் ஆரம்பமாக இருக்கிறது. அல்லாஹ் தௌஃபீக் செய்தல்வானாக. எங்களுடைய வாழ்க்கையிலே அந்த நாட்களை பாக்கியமாக கருதி கொண்டு அதில் அமல் செய்வதற்கும் அந்த நாட்களுடைய எல்லா பலன்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மக்களாக அதனை அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. எங்களுடைய குர்பானியை ஏற்றுக்கொள்வானாக. இந்த வருடம் யாரெல்லாம் ஹஜ்ஜிக்கு சென்றிருக்கிறார்களோ அவருடைய ஹஜ்ஜையும் உம்ராவையும் ஜியாராவையும் கபூல் செய்தருள்வானாக. அவர்களுக்கு எல்லா விதமான கஷ்டங்களை விட்டும் லேசாக்கி அவருடைய பயணங்களை எளிதாக்கி அருள்வானாக. இந்த நாட்டிலே அமையக்கூடிய அமைய இருக்கக்கூடிய ஆட்சியை எல்லா மக்களுக்கும் சாதகமானதாகவும் முஸ்லிம்களுக்கும் முஸ்லீம் அல்லாதவர்களுக்கும் எல்லோரையும் சமமாக நடத்தக்கூடிய ஆட்சியாகவும் இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கக்கூடிய எல்லா வகையிலும் எல்லா மக்களும் பயன்பெறக்கூடிய எல்லோரும் திருப்தி அடையக்கூடிய நல்லதொரு ஆட்சியாக மலர்வதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்தல்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.